Hello. Hi. Hi, hello. ம் ஹலோ அம்மா. ஆ மாரோ கார்த்திக், மனோ கார்த்திகா, welcome டாமா. என் ஃபேஸ் கரெக்டாக விழுகுதா அதில்? ம் கோணலில் விழுகுதா? ஃபேஸ் செட்டிங் தெரியாதனால தான் இத்தனை நாளாக போடவே இல்லை லைவ். என்னோடய ஃபேஸ் சரியாக விழுகுதா? ம் கொஞ்சம் பார்த்து சொல்லேன்டா கார்த்திக். Welcome டாமா. பார்க்குறவங்க ஒரு ஹாய் சொல்லுங்கள். லைக் போட்டதுக்கு thank you. கொஞ்சம் தள்ளி வாங்க. ம் இப்போ கரெக்டாக்கா? ஃபேஸ் சரியாக விழுகுதா? இல்லை எனக்கு செட்டிங்கில் நான் நார்மலாக பார்க்குறதுக்கு கோணலாக விழுகுது ஃபேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தா. இப்போ ஃபேஸ் எப்படி தெரியுது? செக் பண்ணிட்டு தான் போட்டான். எப்படி தெரியுது என் ஃபேஸ்? சரியாக தெரியுதா? கரெக்டாக விழுகுதா என் ஃபேஸு? ம் வீடியோ போட்டுறாதீங்க, இதில் விழுந்துரும். காப்பிரைட் விழு காப்பிரைட் விழுந்துரும், அதை போடாதீங்க. காப்பிரைட் விழுந்துரும், போடாதீங்க பாட்டு எதுவும்னு சொன்னேன்.
போனையா?
ம் ஃபோனில் எதுவும் போடாதீங்க, காப்பிரைட் விழுந்துரும்.
காப்பீடு என்னடி இது?
காப்பிரைட் யூடியூப்பில் விழுந்துருங்க. வேறு ஏதாவது இது வந்துச்சுன்னா அதுக்காக சொல்கிறேன். ம் பேசாதீங்க. கதவு மேலே கொக்கி போட்டு வந்தீங்களா? அங்கே வெளியில் கொக்கி போட்டீங்களா?